தவணறி காட்டிடும் தற்பரன் பவவினை நீக்கிடும் தயாபரன் நவமணி நாயகி நல்கிய புத்திரன் சிவகுருநாதர் சேவடி போற்றுவார். எல்லாம் வல்ல முழுமுதல் கடவுளாகிய விநாயகப் பெருமானை இந்த விஜயதசமி நன்னாளிலே பிரார்த்தனை பண்ணி இங்கே எழுந்தருளி அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய யோகீஸ்வர பெருமானுடைய பாதம் பணிந்து அம்பிகையை பிரார்த்தனை பண்ணி அன்னை கலைவாணியினுடைய பாதம் பணிந்து சரஸ்வதி துர்க்கை அம்பிகை மகிடாசுர மர்த்தனி இவர்களையும் வேண்டிக் கொண்டு அடியனுடைய குலதெய்வம் குருநாத சுவாமிகளையும் ஆத்மீக குருவள்ளல் அருக்கோவை விநாசித்தம்பி புலவரையா அவர்களையும் இந்த வேளையிலே பிரார்த்தனை பண்ணி இந்த கலாசாலையினுடைய முதல்வர் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய செஞ்சொற் செல் சொல்லருவி சந்திரமௌலீசன் Laleesan ஐயா அவர்களே, பிரதி முதல்வர் அவர்களே, இன்றைக்கு இந்த முதன்மை விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற நீண்டகால நட்புக்குரிய திருமதி விஜயகுமாரி முருகேசன் பிள்ளை அம்மா அவர்களே, இந்து மன்ற காப்பாளர் திருவாளர் பாலசண்மன் அவர்களே, ஏனைய விரிவுரையாளர்களே, ஆசிரிய மாணவர்களே, எல்லோருக்கும் இந்த நேர வணக்கங்களை பக்திபூர்வமாக தெரிவித்துக் கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்ற ஒரு தலைப்பை இன்றைய நல்ல நாளிலே அன்னை கலைவாணியினுடைய திருவருளோடு எடுத்து கூறுவதற்கு விளைகின்றேன். இந்த வரிகள் குமரகுரு சுவாமிகளுடைய நாங்கள் ஒவ்வொரு நாளும் படிக்கின்ற சகலகலாவல்லி மாலையிலே வருகின்ற அடி. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று வருகின்ற அற்புதமான அடி. அன்னை கலைவாணிக்கு பல பெயர்கள் இருக்கிறது. அதிலே நாங்கள் அதிகம் பயன்படுத்துகிற ஒரு நாமம் சரஸ்வதி. சரஸ்வதி என்பது ஒரு நதியினுடைய பெயர். சரஸ் என்றால் மிக வேகமாக தங்குதடையின்றி ஓடுவதை குறிப்பது. அந்த சொல்லு தேக்கமில்லாத ஒரு தன்மையை குறிக்கின்றது. அதான் நதிக்குரிய பெயர். வட இந்தியாவில் இருக்கின்ற கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்றும் வந்து சந்திக்கிற இடம் கும்பமேளா. போன வருஷம் நாற்பது கோடி மக்கள் கும்பமேளா தீர்த்தமாடிய ஒரு காலாகாலம் நடக்கின்ற புண்ணிய இடம். இந்த மூன்று நதிகளிலும் ஏனைய இரண்டு நதிகளும் எங்களுக்கு மேலாலே பார்க்க தெரியும். கங்கை தெரியும், யமுனை தெரியும், சரஸ்வதி தெரியாது என்று சொல்வார்கள். சரஸ்வதி எப்படி ஓடுகிறது? கீழாலே ஓடுகிறது என்கிறார்கள். இந்த சரஸ்வதி என்ற பெயர் மிக அற்புதம் வாய்ந்த ஒரு பெயராக ஏறிருக்கிறது என்றால், நாங்கள் ஓடுகிற நீரிலே நீராட வேண்டும், ஓடுகிற நதியிலே தீர்த்தமாட வேண்டும். அப்போது எங்களுடைய சிந்தனைகள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அது தேக்கமுறாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அது ஓடுவது மட்டுமல்ல, நதி வேகமாய் போய் சமுத்திரத்திலே சங்கமமாகி பரந்ததாவது போல எங்களுடைய சிந்தனை மிக வேகமாக வளர்ந்து அது பரந்ததாகி பின்பு கூர்மையாகி தீர்த்தம் அப்படி நோய் நொடிகள் நீக்கி எங்களுக்கு நீண்ட ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் புத்துணர்ச்சியையும் எழுச்சியையும் உயர்ச்சியையும் கொடுக்கிறதோ அந்த ஒரு தன்மையை கொடுக்கும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அதனாலே இந்த சரஸ்வதி என்ற நாமம் கலைமகள், பாமகள், நாமகள் எல்லாத்தையும் விட வேதங்களிலே இந்த தாய்க்கு ஒரு பெயர் வாக் வாருணி, வாக்தேவி என்பதுதான் வேதங்களிலே சொல்லப்பட்ட புராதனமான பெயர். அந்த ஒரு அம்சத்தோடு நான் இந்த உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். வாக்தேவி என்றால் வாக்குக்கு அதிபதி என்பது பொருள். பிரம்மதேவருடைய சக்தி சரஸ்வதி. இந்த பிரம்மதேவர் எதற்கு பொறுப்பானவர் என்றால் சிருஷ்டிக்கு பொறுப்பானவர். இந்த உலகத்திலே இருக்கிற தொழில்களிலே மிக அற்புதம் வாய்ந்த ஒரு தொழில் படைப்பு. படைப்பு நடந்தால்தான் மேனிய தொழில்களுக்கு வேலை உண்டு. படைத்ததைத்தான் காக்கலாம், இருக்கிறதைத்தான் அழிக்கலாம், இருக்கிறதைத்தான் மறைக்கலாம், இருக்கிறதைத்தான் அருள் கொடுக்கலாம். படைப்பு நடக்காட்டி ஏனைய தொழில்களுக்கு வேலை இல்லை. ஆகவே இந்த தொழில்களிலே சிருஷ்டிக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இதை செய்பவர் பிரம்மதேவர். இன்னொரு வகையிலே பார்த்தால் ஆதார சக்தி. ஆதாரம் இல்லாமல் எதுவுமே நிற்காது. இந்த கட்டடம் நிற்க வேண்டும் என்றால் அடித்தளம் வேண்டும். இன்றைக்கு ஏடு தொடக்குகிறோம். ஏடு தொடக்குவது இந்த கல்விக்கு ஒரு ஆதாரம். இந்த ஆதார சக்தி, இந்த ஆதார சக்தியை முன்னைய காலங்களிலே செய்கிற போது பரிபூர்ணமாக செய்தார்கள்.
இப்பெல்லாம் நாங்கள் விட்டு விட்டோம். முந்தி எழுத்தாணி, பேனை இல்லை. எழுத்தாணியிலே இந்த ஏடு தொடக்கிற நாளிலே ஒரு கிண்ணத்துக்குள்ளே தேன் வைத்திருப்பார்கள், சுத்தமான தேன். இப்ப நான் கற்கண்டு வைக்கிறோம், தேன் நிச்சயமாக இருக்கும். பூஜையிலே ஏடும் எழுத்தாணியும் இருக்கும். எழுத்தாணியை எடுத்து தேனிலே வைத்து ஓம் கணபதியே நம என்று பிள்ளையாரை நினைத்துக் கொண்டு சரஸ்வதியினுடைய மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு அந்த அந்த எழுத்தாணியாலே நாக்கிலே ஓம் என்ற பிரணவத்தை எழுதி அக்ஷரம் போட்டு அதன் பின்பு ஏடு தொடக்குவார்கள். நாக்கிலே எழுத்து, அதன் பின்பு அரிசியிலே எழுத்து, இதன் பின்பு காதிலே உபதேசம், குரு உபதேசம். இவையெல்லாம் முறைப்படி நடந்தன. மிக மிக பக்குவமாக செய்தார்கள். ஏன் அப்படி செய்தார்கள் என்றால் அதற்கு காரணம், ஆதாரம் இந்த விஜயதசமியிலே தொடக்கப்படுகிற ஏடு தொடக்கல். அது மனிதனுக்கு மிக முக்கியமானது. அத்தனை சிருஷ்டிகளுக்கும் இது மூலம். அதனால் ஏடு தொடக்கிறதை அதிக முக்கியப்படுத்தினார்கள். சிருஷ்டி எல்லாத்துக்கும் மூலம். பல இடங்களிலே இன்றைக்கும் செல்வம் பெற வேண்டும் என்று மகாலட்சுமியை வைத்து கும்பிடுகிறார்கள். இந்த செல்வமோ மற்றதெல்லாம் பெற வேண்டும் என்றால் சரஸ்வதி கடாச்சாரம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அடிக்கடி நான் சொல்லிக் கொள்வது, நிறுவனங்களோ எங்குமோ சரஸ்வதியினுடைய படத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். சரஸ்வதி தான் உற்பத்திக்கு மூலமானவள், சிருஷ்டிக்கு மூலமானவள். பிரம்மதேவரிடம் சொல்லி சிருஷ்டியை சரியாக செய்ய பண்ணுகிற வேலையை செய்பவள் அன்னை கலைவாணி. ஆகவே இந்த ஏடு தொடக்கம் ஒரு சிருஷ்டி. வீட்டிலே பிள்ளைகள் போய் அம்மாட்ட சொல்லித்தான் அப்பாட்ட மெசேஜை கொடுப்பாங்க. அம்மாட்ட போய் போனால் அப்பாட்ட அம்மா நல்லா பொறுத்த நேரத்திலே தேத்தண்ணி எல்லாம் கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து இச்சியார் கட்டில் படுத்திருக்கிற போது விசிறியால் விசுங்கி, இன்னாரப்பா இஞ்சாரப்பா இந்த படியன் ஒரு சைக்கிள் வேணுமென்று கேட்கிறான். அப்பா பின்ன வேண்டி கொடுப்பான். ஒரு கொம்பாஸ் பொட்டி கேட்கிறான், வேண்டி கொடுப்பான். நேரே போய் கேட்டால் அப்பா பாய்வர். தாய் வழியூடாக செய்கின்ற அந்த நுட்பம் போல அன்னை கலைவாணியூடாக இந்த சிருஷ்டி என்பது நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அத்தனை இடங்களிலும் முதலிலே வைத்து கும்பிட வேண்டியது இந்த சிருஷ்டிகர்த்தாத்துவ தாயத்தான் முழு நிறுவனங்களிலும். ஏனென்றால் அத்தனை அலுவலகங்களிலும் நடக்கிறது சிருஷ்டி. இந்த கலாசாலையிலே பிள்ளைகளுக்கு எல்லாரும் கூட சிருஷ்டி, ஒரு நிறுவனத்திலே படைத்தல், எல்லாத்திலும் படைத்தல் தான் நடக்கிறது. அந்த படைப்பு சரியாக நடைபெறுகிற போது மிச்ச அத்தனை காரியமும் சித்திக்கும். அதுல பிழை வந்தால் எல்லாம் கோணிவிடும். இதனால் தான் நான் அதை ஆதார சக்தி என்று சொன்னேன். இதை நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அதை நான் நீட்டிக்கொள்ளாமல் நேரடியாக விடயத்துக்கு வருகிறேன். நான் இன்றைக்கு அன்னை குடிகொள்கின்ற இடம் நாக்கு, அதனால் நாமகள்.
பிரம்மதேவருடைய நாக்கிலே சரஸ்வதி இருக்கிறாருங்க, எங்களுடைய நாக்கிலே சரஸ்வதி இருக்கிறாள் என்கிறார்கள். இதனால் நான் முன்பு சொன்னது போல நாக்கிலே அட்சரம் போட்டு அட்சரம் ஓசனயம் கொடுத்து காதிலே உபதேசம் செய்து இந்த சிருஷ்டி படைத்தலை உருவாக்குவார்கள். இந்த நாக்கு எங்களுக்கு மிக முக்கியமானது. யாகாவாராயினும் நாகாக்க நாகாக்காக்கால் சோகாப்பர் சொல்லெழுக்கப்பட்டு என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார். எந்த நிலையிலும் இந்த நாக்கை காக்க வேண்டும். இந்த நாக்கு என்பது உலகத்திலே இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் உண்டு. மதம் கடந்த, சமயம் கடந்த, இனங்கடந்த, எல்லாத்தையும் கடந்த எல்லாருக்கும் நாக்கு இருக்கு. பல பேருக்கு கேட்டால் நாக்கண்டா ருசியா சாப்பிட்றதுன்றான் தெரியும். ருசியா சேப்பட்டு உடம்பை கெடுத்தவர்கள் பலர். ஆனால் இந்த நாக்கை நாங்கள் காக்க தவறினோமானால் நாங்கள் பிரகாசிக்க முடியாது. நாமகள் இந்த நாக்கிலிருந்து அகன்று விட்டால் என்றால் ஏழேழு தலைமுறைக்கும் கல்வி இல்லாமல் போகும் என்று அத்தனை சாஸ்திரங்களும் சொல்லி இருக்கிறது. இதனால் தான் பெரியவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், இந்த நாக்கை காக்க வேண்டும். இன்றைக்கு பல இல்லங்களில், இதிலேயும் தனிய தாய்மார்கள் இருக்கிறார்கள், வீடுகளிலே எத்தனையோ கூடாத சொற்களை பார்த்து பிள்ளைகளை திட்டுகிறார். சனியன், மூதேவி, தரித்திரம், மொக்கு, எரும மாடு, இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நான் சொல்கிறேன், பிள்ளைகளை கோபம் வந்த உடனே தாறுமாறும் திட்டுறீர்கள். அன்னை கலைவாணி இருக்கிற இந்த நாக்கை நாங்கள் கூடாத சொற்பிரயோகத்துக்கு பயன்படுத்துகிறோம். பயன்படுத்துகிற போது நீங்கள் என்னத்தை சரஸ்வதி அந்த நேரத்திலே உங்களோட நாக்கு சாபமாய் போகிறது. சரஸ்வதிக்கே கோபம் வருகிறதாம். நான் இருக்கிற இந்த நாக்காலே தன் பிள்ளைகளையே இப்படி திட்டுகிறார்கள், மற்றவர்களை திட்டுகிறார்கள் என்று சரஸ்வதி நாக்கிலிருந்து அகல்கிறாள். முதலாவது வேலை. அப்ப நாங்களே பல சந்தர்ப்பங்களிலே எங்களிலிருந்து சரஸ்வதியை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதனால் தான் இந்த பேசுகிற பிள்ளைகள் பாருங்க, அந்த சனியன் சனியன் பிள்ளை சனியனாய் போயிடும். மூதேவி என்று சொன்னால் மூதேவி வாலாயம் அந்த பிள்ளைக்கு வந்துடும். லட்சுமியரம் சரஸ்வதி அடைச்சரம் வராது. திட்ட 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 சரஸ்வதி கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று சந்ததிக்கே கல்வி இல்லாமல் போய்விடும். இதை நாங்கள் ஒவ்வொருவரும் நன்கு சிந்திக்க வேண்டும். அதான் யாகாபாராயினும் நாகாக்க. அப்ப இது ஆசிரியருக்கும் பொருந்தும், பெற்றோர்களுக்கும் பொருந்தும், நிறுவனத்தில் வேலை செய்பவர்களுக்கும் பொருந்தும், ரோட்டிலே போபவர்களுக்கும் யாருக்கும் பொருந்தும். வள்ளுவன் சொன்னான், இனிய உளவாக கனி இருப்ப காய்கவர்ந்தற்று. ஒரு மரத்தில பழங்கள் எல்லாம் இருக்கு, நீ ஏன் போய் காய புடுங்குறாய்? நல்ல சொற்களை பேசுங்கள், எல்லாரையும் வாழ்த்துங்கள். வாழ்த்துவதாலே ஒருபோதும் ஒன்றும் அழியப் போவதில்லை.
அந்த வாழ்த்து தீய வழியிலே போவோனையும் நல்வழிப்படுத்தும். அடிக்கடி சொல்லிக் கொள்வது, பிள்ளைகள் வீட்டிலே பெற்றோரை விழுந்து வணங்கிய இந்த வித்தியாரம்ப நேரத்தில் தாய் தந்தையை வணங்கி குருவை வணங்குறதும் பெற்றோரை விழுந்து வணங்கி கொண்டு போகிற போது ஒரு தாய் தந்தை தவறான வழியிலே போவோராயிருந்தால் அவருடைய மனச்சாட்சி அவரை உதைக்கும். என் பிள்ளை என்னை விழுந்து வணங்குவதற்கு நான் தகுதியுடையவனா என்று மனம் சாட்சி கேட்கும். ஒரு குடிகார அப்பனாயிருந்தால் ஒரு புள்ளி ஒவ்வொரு நாளும் விழுந்து விழுந்து சாமியரைகளை கும்பிட கும்பிட அவன் குடிய விடுவான், சிகரெட் பிடிக்கிறதை விடுவான், தீய வழியிலே போவதை விடுவான். என் மனச்சாட்சி உறுத்தும். என்னை இந்த புள்ள கும்பிடக்கூடிய ஒரு நிலை எனக்கு இருக்கா? எனக்கு அந்த தகுதி இருக்கா? அம்மா ஒரு கூடாத பேச்சு பேசுகிறவா இருந்தால் பிள்ளையான வழியிலே போறதா அவன் மனச்சாட்சி உறுத்தும். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களை மாற்றிக் கொள்வார்கள். இந்த பிள்ளைகள் எங்களை வழிபடக்கூடிய அளவுக்கு, எங்களை வணங்குகிற அளவுக்கு எங்கள் தகுதி இருக்கிறதா? இப்போது நாங்கள் அந்த முறையை விட்டு விட்டு கொண்டு போகிற போது பாரிய பிரச்சனைகள் எங்களுக்கு வருகிறது. ஆகவே நாங்கள் எல்லாரும் இந்த நாக்கை காக்க வேண்டும். நாக்கிலே சரஸ்வதி வந்து நர்த்தனம் புரிய வழி செய்ய வேண்டும். அப்படி அந்த தாய் வந்து இதிலே இருக்கத் தொடங்கினால் படிக நிறமும் பவளச் செவ்வாயும் கடிகமல் பூந்தாமரை பொற்கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரதம் துதித்தால் கல்லும் சொல்லாதோ கவி என்று சொன்னது போல அந்த கவி பாடுகிற ஆற்றல்கள் இந்த நாக்குக்கு வரும். அது வந்தால் எங்களுக்கு படைப்பு தொழில் விருத்தி அடையும், எல்லாம் நன்மையாகும். ஒரு திருவிழா முடிந்து விட்டால், கொடியேற்றத்திலே தொடங்கி திருவிழா தீர்த்தத்திலே முடிந்து விட்டால் அதோடு திருவிழா நிப்பாட்டுறதுல பூங்கானத்திலாம் திருவிழான்ற இடம். ஏன் பூங்காவனம் என்றால் அது முருகன் கோயில், சிவன் கோயில் என்றால் திருக்கல்யாணம், பிள்ளையார் என்றால் பூங்காவனம் நடக்கும். ஏனென்றால் அந்த பூங்காவனம் திருக்கல்யாணம் சிருஷ்டியை குடிக்கும். மீண்டும் படைத்தல் நடக்க வேண்டும், மீண்டும் சிருஷ்டி நடக்க வேண்டும், உலகம் இயங்க வேண்டும் என்ற தத்துவத்தை கொண்டது அது. இப்படி இந்த நாக்கிலே சரஸ்வதியை வைத்துக் கொண்டு தாயாரை பாடுகிற பணியை சரியாக செய்தால் அந்த தாய் உங்களை தேடி வந்து உங்களை கௌரவித்து உங்களை மகோன்னத நிலைக்கு நிறுத்தி செல்வாள் என்பதிலே எந்த ஐயமும் கிடையாது. இதற்கு ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். கோரூர் சுவாமியோட வரலாறு உங்களுக்கு தெரியும். சண்முக கவிராயருடைய மகன் திருச்செந்தூர்ல கொண்டே படுத்தாச்சு. அஞ்சு வயசு, அஞ்சு வயசு மட்டும் பாட இல்லை, பிள்ளை பேச இல்லை, கதைக்கே இல்லை. குழலினது யாழினது என்பதம் மல் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்பது போல மழலை சொல் கேட்கிற பாக்கியம் இல்லை. அன்னும் தினமும் தீர்த்தமாடி வந்து முருகனை கும்பிடுறார்கள். முருகா, நீ தவம் இருந்து தந்த பிள்ளை, ஆனா இந்த பிள்ளை பேசுகிறதில்லையே, நான் என்ன செய்வோம், நாங்கள் இனி உயிரை விடுறதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று அவர்கள் உணவெல்லாம் விடுத்து உபவாசமாக பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிற போது மூலஸ்தானத்திலே இருந்து ஒரு அந்தண சிறுவன் வேஷத்திலே கையிலே ஒரு வேலையும் கொண்டு முருகப்பெருமான் திருச்செந்தூர் நாயகன் வருகிறான். பிள்ளையினுடைய நாக்கை நீட்டுகிறான், நாக்கிலே தேனை தடவுகிறார். தன்னுடைய வேலாலே ஓம் என்ற அட்சரத்தை போட்டு சண்முக யந்திரத்தை போட்டு உபதேசம் செய்கிறார். பிள்ளை பாடுகிறது.
கந்தர் கலிவெண்பா உட்பட எத்தனையோ அற்புத நூல்களை படைத்தார். பகதூர் ஷா மன்னனையே பணிய வச்சார். எத்தனையோ அற்புதங்களை செய்தார். நான் எல்லாத்தையும் சொல்ல இல்லை. மகத்தான பாடல்களை பாடினார். ஆனால் அவர் பாடிய மிகப்பெரிய ஒரு இலக்கியம் பிள்ளைத்தமிழ். அதுக்கு பிறகுதான் பிள்ளைத்தமிழ் என்பது தமிழிலே பிரபல்யம் பெற்றது. மங்கை மடந்தை பேரிளம்பெண் குமரி கன்னி ஒன்பது நிலை பெண்களுடைய நிலையையும் பாடுகிறார். இது எங்க வச்சு பாடுகிறார்? மதுரை மீனாட்சி அம்பாள் ஆலயத்தில் வச்சு பாடுகிறார். மதுரை மீனாட்சி அம்பாள் ஆலயத்தினுடைய வசந்த மண்டபத்திலே அவர் இருக்கிறார். ஒரு கரையிலே மன்னன் அதை பாடுவதற்கு ஒழுங்குபடுத்தியிருக்கிறான். இங்காலே திருமலை நாயக்க மன்னன் இருக்கிறான், அங்காலே குமரகுரு சுவாமிகள் இருக்கிறார். அந்த காலத்திலே கவிஞனுக்கு அப்படி மதிப்பு. பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று தந்த அந்த அற்புதத்தை வித்துக் கொண்டு, இது கந்தரனுபூதியிலும் வருகிறது, அதை வைத்துக் கொண்டு குரு சுவாமிகள் பாடத் தொடங்குகிறார். இந்த நேரத்திலே எங்கேயோ இருந்து பச்சை பாவாடை உடுத்தி பச்சை சட்டை போட்டு கழுத்திலே முத்துமாலை போட்டுக்கொண்டு ஒரு அழகான பொம்பளை பிள்ளை, சின்ன பொம்பளை பிள்ளை சைட் கொண்ட போட்டுக்கொண்டு அதால் ஓடி திரிஞ்சு அப்படி வருது. வந்து சின்ன பிள்ளை தானே, வந்தபோது ஒருத்தரும் கவனிக்கவில்லை. வந்த பிள்ளை குரு சுவாமிகள் பக்கம் போறது, ஒரு அப்படி எட்டி பார்க்கறது, பார்த்துட்டு மன்னனுக்கிட்ட வாரது, இப்படியே பார்த்து அங்குமிஞ்சும் எல்லாம் பார்த்து சிரிச்சு கொண்டு நல்ல செந்தளிப்பான பிள்ளை, சின்ன பிள்ளையண்டா நாங்கள் தெய்வத்தை காண்றோம், நேற்று சிறுவர் தினம் தெய்வம். அப்படியே வந்த பிள்ளை திருமல நாயக்க மன்னனுடைய மடியில ஏறி அமர்ந்து கொண்டது. மன்னன் இங்காலே இருக்கிறான். மடியில ஏறி அந்த குழந்தை அமர்ந்து கொண்டது. கோரு சுவாமிகளை பார்க்கிறது. கோரு சுவாமிகள் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை பாடுகிறார். இந்த பிள்ளை தலையாட்டி ஆட்டி கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பாட்டு. பெருந்தே நிறைக்கு நரை கூந்தற்பிடியே வருக, முனியான பெருக்கே வருக, பிறைமவி பொம்மான் முக்கச்சுடற்கிடு நல்விருந்தே வருக, மும்முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைவே வருக, பழைமறையின் குருத்தே வருக, அருள் பழுத்த கொம்பே வருக, திருக்கடைக்கண் கொளித்த கருணை பெருவெள்ளம் குடைவார் புறவி பெரும்பிணிக்கோர் மருந்தே வருக, பசுங்குதலை மழலை கிளியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஒரு பாட்டு. அதுல நிறைய பாட்டு இருக்கு. பாடி இப்படியே பாடிக்கொண்டு போச்சு. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் பாடி நிறைவு பெற்று விட்டது. இந்த நேரத்திலே இந்த பிள்ளை கேட்டெல்லாம் ரசித்துக் கொண்டிருந்த பிள்ளை குரு சுவாமிகளுக்கு கிட்டே போனது. கழுத்திலே இருந்த முத்துமாலையை கலட்டி குரு சுவாமிகளுக்கு போட்டு ஆசீர்வதித்தது. மன்னனையும் ஆசீர்வதித்தது. மின்னல் அடித்தது போல இருந்தது. குழந்தையை காணவில்லை. எல்லாரும் அங்கிங்கு பார்த்தார்கள், வந்த பிள்ளையை காணவில்லை. திகைத்தார்கள். என்னடா அற்புதம் வந்தது, இருந்தது, கேட்டது, காணவில்லை என்ற போது அப்பதான் தெரிந்தது எல்லாருக்கும், வந்தது வேறு யாரும் அல்ல, மீனாட்சி அம்பாளே இந்த வடிவத்திலே வந்திருக்கிறாள். வந்த மீனாட்சி அம்பாள் ஏன் திருமல நாயக்க மன்னனுடைய மடியிலே ஏறி அமர்ந்தாள் என்றது ஒரு கேள்வி. புலவற்ற மடியில் இருந்திருக்கலாமே ஒரு சுவாமிகளுடையது இல்லை.
அம்பாள் மீது அவ்வளவு பக்தி கொண்டு அம்பாளுக்காக பதினோரு ராஜகோபுரங்களை கட்டி உலகளாவிய பெருமை ரீதியில மீனாட்சி அம்பாள் ஆலயத்தை உருவாக்கிய பெருமைக்குரிய மன்னன் திருமல நாயக்கன். அந்த மன்னன் செய்த மகத்தான திருப்பணியை போற்ற வேண்டும் என்பதற்காக அந்த மீனாட்சி அம்பாள் அவருடைய மடியிலே வந்து இருந்து இந்த பாட்டை ரசித்தார். மன்னன், ஐயோ இந்த மடியில வந்திருந்தது அம்மாண்டு எனக்கு தெரியாம போச்சே, அம்மாளாச்சி என்ற மடியிலே வந்து இருந்தாண்டு மடியை தொட்டு தொண்டு கும்பிட்டானான் திருமல நாயக்கன். நான் என்ன பேறு செய்தனோ, என்ன புண்ணியம் செய்தனோ. கோரூர் சுவாமிகள் அதை விட திகைத்து போனார். பாண்டி நாட்டினுடைய சொத்தாகிய முத்துமாலை, முத்துமாலை பளிங்கு நிறம் அன்னையினுடைய கழுத்திலே இருப்பது, திருக்கழுத்திலே. இந்த சரஸ்வதி கடாச்சாரம் நிறைந்த இந்த பாண்டி நாட்டினுடைய சொத்தாகிய முத்துமாலையை கலட்டி தன்னுடைய சொத்தை, எப்போதும் மீனாட்சி அம்பாள் போட்டிருக்கிற தன்னுடைய சொத்தை தன்னுடைய கழுத்திலே போட்டிருக்கிறாரே என்று அதிலே விழுந்து சடாங்காரமாக கும்பிட்டாராம் கோர சுவாமிகள். இதுதான் நண்பர்களே, பாடும் பணியே பணியாய் அருள்வாய், அது எல்லாத்துக்கும் மூலமானது. அன்னை தேடி வந்து நாக்கை காத்து நாக்காலே தூய தமிழை பேசி கூடாத வார்த்தை பேசாமல் ஆசீர்வதித்து எல்லாரும் நல்லா வாழக்கோணும் என்று நாக்கை வச்சு கொண்டு நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தோம் என்றால் எங்களோட சிந்தனா சக்தி வளரும். தாய் வந்தே ஆசீர்வதிப்பார் என்பதற்கு சான்று என்று கூறி பேப்பர் சுவாமியுடைய வரலாறை எங்களுடைய முதல்வர் அவர்கள் சொன்னார். ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த ஆலயத்திலே நவராத்திரியிலே பத்து நாளும் நான் இரு பூசையிலே இருக்கிற போது இங்கே இந்த முறை நின்று விட்டேன், நான் வீடு போகவில்லை. நின்று இந்த பூசையை பார்க்கிற போது ஒரு நாள் என் குருவை நினைத்து தியானம் பண்ணி கொண்டிருந்தேன். தியானம் பண்ணி கொண்டிருக்கிற போது இந்த நல்ல நாளிலே அதை சொல்ல வேண்டும், ஒரு அற்புதமான காட்சி. ஒரு கபில நிற பசுமாடு, அற்புதமான ஊர் நாட்டு பசு வந்து அந்த சிவலிங்கம் இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே சிவனை தியானம் பண்ணி கொண்டிருக்கிறது. ஒரு அற்புதமான காட்சி இப்பவும் எனக்கு கண்ணில் நிற்கிறது. என்ன இது என்று அந்த வரலாற்றை நான் ஆத்மீக ரீதியாக சிந்திக்கிற போது, ராமநாதன் கலட்டி என்றிருக்கிற இந்த புண்ணிய பூமியிலே ஒரு காலத்திலே நிறைய பசுக்கள் இருந்திருக்கிறது. அந்த பசுக்களுக்குள்ளே ஒரு தவம் செய்த ஒரு புண்ணிய பசு அந்த இடத்திலே இருந்து சிவனை தியானம் பண்ணி அந்த இடத்திலே சமாதி அடைந்திருக்கிறது. அந்த இடம்தான் இப்ப நீங்க லிங்கம் வச்சிருக்கிற யோக லிங்கேஸ்வரர் இடம். அது ஆத்மலிங்கம். திருநந்தி தேவருடைய அற்புதம் பொருந்திய குரு அருள் மிக்க லிங்கம். ஆகவே இப்படி ஒரு புண்ணியமான இடத்திலே நாங்கள் இருப்பதும் பணி செய்வதும் எல்லாம் அன்னையினுடைய கடாச்சாரம் என்று கூறி இன்றைக்கு வந்திருக்கின்ற எங்களுடைய முருகேசன் பிள்ளையார் அம்மாரமர் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ்ந்து இந்த மண்ணுக்கு நிறைவான சமய சமூக பணிகளை நிறைய ஆற்றிக் கொண்டிருக்கிறார். மேலும் ஆற்ற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை பண்ணி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.